தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த 31 நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். லாஸ் மாதா வரலாறு. பிரான்சின் தெற்கு ஆல்ப்ஸ் பகுதியில் அமைந்துள்ள லாஸ் என்னும் சிறிய கிராமத்தில் 1664 முதல் 1718ஆம் ஆண்டு வரை ஆடு மேய்க்கும் இளம்பெண்ணான பெனோயிட் ரென்குரலுக்கு அன்னை மரியா அளித்த தொடர் காட்சிகள் லாஸ் மாதா அல்லது பாவிகளுக்கு அடைக்கலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருத்தலம் கத்தோலிக்க திருச்சபையால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட மரியன்னையின் திருக்காட்சிகளில் ஒன்றாகும்.
1647ஆம் ஆண்டு பிறந்த பெனோயிட் ரென்குரல் ஒரு ஏழை மற்றும் படிப்பறிவற்ற ஆடு மேய்க்கும் பெண்ணாவார். 1664ஆம் ஆண்டு மே மாதம் 17 வயதான பெனோயிட் தனது ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது ஒரு அழகிய பெண்மணியையும் அவர் கையில் ஒரு குழந்தையையும் கண்டார். அந்த பெண்மணி அடுத்த 4 மாதங்களுக்கு தினமும் அவருக்கு காட்சியளித்து ஆன்மீக போதனைகளை வழங்கினார். ஆகஸ்ட் 29, 1664 அன்று அந்த பெண்மணி தன்னை இயேசுவின் தாயான மரியா என்று வெளிப்படுத்தினார். லாஸ் மாதாவின் முக்கிய செய்தி மனம் திரும்புதல் மற்றும் ஒப்புரவு ஆகும். பாவிகள் மனம் திரும்பி ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழியாக கடவுளிடம் மீண்டும் வருவதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று அன்னை மரியா கேட்டுக்கொண்டார். இதற்காக ஒரு தேவாலயத்தையும் ஒப்புரவு அருட்சாதனத்தை வழங்குவதற்காக ஒரு குருக்கள் இல்லத்தையும் கட்டும்படி அவர் பணித்தார். அன்னை மரியா அந்த திருத்தலத்தில் உள்ள விளக்கு எண்ணெயை விசுவாசத்தோடு பயன்படுத்துபவர்களுக்கு சரீர மற்றும் ஆன்மீக நலன் கிடைக்கும் என்று ஒரு சிறப்பு வாக்குறுதியையும் அளித்தார். இந்த எண்ணெய் இன்று வரை பல குணமாக்கும் அற்புதங்களுக்காக அறியப்படுகிறது. மேலும் அந்த பகுதியில் அவ்வப்போது வீசும் இனிய நறுமணமும் அன்னையின் பிரசன்னத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. திருக்காட்சிகள் தொடங்கிய காலத்திலிருந்தே லாஸ் பகுதிக்கு ஏராளமான திருப்பயணிகள் வரத் தொடங்கினர். அங்கு பலவிதமான அற்புதங்கள், குறிப்பாக குணமடைதல்கள் நிகழ்ந்தன. மக்களின் விசுவாசமும் நிகழ்ந்த அற்புதங்களும் திருச்சபை அதிகாரிகளின் கவனத்தை ஈர்த்தன. திருக்காட்சிகள் தொடங்கிய ஒரு வருடத்திற்குள் உள்ளூர் மறைமாவட்ட ஆயர் இந்த திருக்காட்சிகளை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்து தேவாலயம் கட்ட அனுமதி அளித்தார். நீண்ட மற்றும் ஆழமான ஆய்வுகளுக்கு பிறகு 2008 மே 4ஆம் தேதி வத்திகானின் புனித அவை லாஸ் திருக்காட்சிகளின் உண்மைத்தன்மையை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டது. 21ஆம் நூற்றாண்டில் வத்திகானால் அங்கீகரிக்கப்பட்ட முதல் மரியன்னை திருக்காட்சி இதுவாகும். பெனோயிட் ரென்குரல் தனது வாழ்நாள் முழுவதும், அதாவது 54 ஆண்டுகள் அன்னை மரியாவின் காட்சிகளை பெற்றார். அவர் தனது வாழ்க்கையை திருப்பயணிகளுக்காக அர்ப்பணித்து அவர்களை ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற ஊக்குவித்தார். அவருக்கு மக்களின் உள்ளுணர்வுகளை படிக்கும் வரம் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அவர் 1718ஆம் ஆண்டு டிசம்பர் 28 அன்று இறந்தார். திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் 2009ஆம் ஆண்டு பெனோயிட் ரென்குரலை வணக்கத்திற்குரியவர் என்று அறிவித்தார். இன்று லாஸ் மாதா திருத்தலம் பிரான்சில் ஒரு முக்கியமான திருப்பயண தலமாக விளங்குகிறது.
ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான மக்கள் மன அமைதியையும் ஆன்மீக புதுப்பித்தலையும் அன்னையின் பரிந்துரையால் குணமடைதலையும் நாடி இங்கு வருகிறார்கள்.
அழகின் முழுமையே தாயே, அலகையின் தலை மீதித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனைய மக்களித்தாயே. அழகின் முழுமையே தாயே, அலகையின் தலை மீதித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனைய மக்களித்தாயே. இருளே சூழ்ந்திடும் போதே உதய தாரகை போலே, இருளே சூழ்ந்திடும் போதே உதய தாரகை போலே, அருளே நிறைந்த மாமரியே அருள் வழி காட்டிடுவாயே. அழகின் முழுமையே தாயே, அலகையின் தலை விரித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனைய மக்களித்தாயே.
அன்பும் அறமும் செய்வோம், அன்னை உனை பின் செல்வோம். அன்பும் அறமும் செய்வோம், அன்னை உனை பின் செல்வோம். உன்னை துணையாய்க் கொள்வோம், என்றும் பாவத்தை வெல்வோம். அழகின் முழுமையே தாயே, அலகையின் தலை மீதித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே. அழகின் முழுமையே தாயே, அலகையின் தலை மீதித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன.
இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.